இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது கிரிக்கெட் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. 3 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடர்களில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இந்த நிலையில் இதில் ஒருநாள் தொடர்தான் முதலில் நடைபெற்றது. இந்த ஒருநாள் தொடரில் இதுவரை 2 போட்டிகள் நடைபெற்றுள்ளது. அந்த 2 போட்டிகளிலுமே ஆஸ்திரேலியா அணிதான் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்தளவுக்கு 2 ஒருநாள் போட்டிகளிலும் இந்திய அணி பயங்கரமாக சொதப்பியிருந்தது. அதுவும் முதல் ஒருநாள் போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணியின் தோல்விக்கு இந்திய அணியை அவ்வளவாக குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் முதல் ஒருநாள் போட்டி மழையால் பாதிக்கப்பட்டு ஓவர்கள் திடீரென குறைக்கப்பட்டு இந்திய அணிக்கு இயற்கையாகவே பாதிப்பை உருவாக்கியது. அந்த சூழலில்தான் முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்தது. ஆனால் இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி முதல் ஒருநாள் போட்டி தோல்விக்கு பதிலடி கொடுக்கும் என்று எதிர்பார்த்த போது அண்மையில் நடைபெற்ற இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் இந்திய அணி தோல்வியை தழுவியது. அதுவும் இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் சீனியர் வீரரான விராட் கோலி 0 ரன் மட்டுமே எடுத்து டக் அவுட் ஆனார். ஏற்கனவே முதல் ஒருநாள் போட்டியில் ரன்கள் ஏதும் எடுக்காமல் இதே போல 0 ரன்னில்தான் விராட் கோலி அவுட் ஆனார். ஆகவே அதனைத் தொடர்ந்து இந்திய அணிக்கு கண்டிப்பான முறையில் வெற்றி தேவைப்படும் இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் விராட் கோலி மீண்டும் ரன்கள் ஏதும் எடுக்காமல் 0 ரன்னுக்கு டக் அவுட் ஆனது என்பது இந்திய ரசிகர்களுக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. நல்ல வேளையாக இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் மற்றொரு சீனியர் வீரரான ரோஹித் சர்மா 73 ரன்கள் வரை எடுத்து கொடுத்தார். இவர் மட்டும் இத்தகைய ரன்களை அடிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக இந்திய அணி இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இன்னும் மிக மோசமாக தோல்வியை அடைந்திருக்கும். ஆகவே முதல் ஒருநாள் போட்டியில் சொதப்பிய ரோஹித் சர்மா இரண்டாவது ஒருநாள் போட்டியில் சிறந்த ஃபார்முக்கு வந்துவிட்டார். அதேபோல விராட் கோலி முதல் 2 போட்டிகளிலும் சொதப்பியிருப்பதால் அடுத்ததாக நடைபெற இருக்கும் மூன்றாவது ஒருநாள் போட்டியில் கண்டிப்பாக குறைந்தபட்சம் அரை சதமாவது அடித்தால்தான் விராட் கோலிக்கு ஒருநாள் போட்டிகளில் இனி இடம் கிடைக்கும் என்ற சூழ்நிலையும் உருவாகிவிட்டது. அதற்கு காரணம் இப்போது விராட் கோலிக்கு எதிராக பல விமர்சனங்கள் எழுந்துவிட்டது. T20 test போட்டிகளில் ஓய்வை அறிவித்து அதனைத் தொடர்ந்து உள்ளூர் போட்டிகளிலும் விளையாடாததால் பயிற்சி என்பது விராட் கோலிக்கு சுத்தமாக இல்லை என்பதால் தான் இப்படியாக மோசமாக விளையாடுவதற்கு காரணம் என்றும் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. அதே சமயம் தற்போது BCCI வட்டாரத்திலிருந்து வந்த தகவலின்படி குறிப்பாக ரவி சாஸ்திரி உள்ளிட்ட முக்கியமான முன்னாள் சீனியர் வீரர்களும் தெரிவித்துள்ள கருத்தின்படி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் விராட் கோலி குறைந்தபட்சம் 50 ரன்களையாவது எடுக்கவில்லை என்றால் கண்டிப்பாக அடுத்து வரும் போட்டிகளில் விராட் கோலி ஓரங்கட்டப்படுவார் என்ற தகவல் ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது.
மேலும் T20 test போட்டிகளிலிருந்து இவராகத்தான் ஓய்வை அறிவித்திருந்தார். இந்த நிலையில் ஒருநாள் போட்டியிலும் இவராகவே ஓய்வை அறிவித்து வெளியேறிவிட்டால் அதுதான் இவருக்கு பெருமையாக இருக்கும். அப்படி செய்யாமல் ஒருவேளை இவர் தொடர்ந்து விளையாட நினைத்து இது போன்ற சொதப்பல்கள் செய்தால் கண்டிப்பாக இந்திய அணி நிர்வாகம் இவரை ஓரம் கட்டிவிடும். ஆக இப்படிப்பட்ட சிக்கலில்தான் இப்போது விராட் கோலி இருந்து வருகிறார். இதனாலேயே கண்டிப்பாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அடுத்து நடைபெற இருக்கும் மூன்றாவது ஒருநாள் போட்டியில் விராட் கோலியின் பேட்டிங் மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்திய ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. அதுவும் ஏற்கனவே நடந்து முடிந்த 2 ஒருநாள் போட்டிகளிலும் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றதால் 2-0 என்ற கணக்கில் ஒருநாள் தொடரை கைப்பற்றிவிட்டது ஆஸ்திரேலிய அணி. அப்படி இருக்கும்போது மூன்றாவது ஒருநாள் போட்டி என்பது ஒரு உப்புக்கு சப்பு போட்டியாகத்தான் நடைபெறப்போகிறது. அதே சமயம் இந்த போட்டியில் விராட் கோலியின் பேட்டிங் என்பதுதான் ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இன்னும் சரியாக சொல்லப்போனால் விராட் கோலியின் கடைசி கிரிக்கெட் மேட்ச் என்பது இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டிதானா அல்லது இந்த போட்டிக்கு பிறகும் இந்திய அணிக்காக இவர் விளையாடுவாரா என்பதை இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டி தான் தீர்மானிக்கப் போகிறது. அதே சமயம் இன்னும் ஒரு போட்டி மீதம் இருக்கும்போதே இந்த தொடரை இந்திய அணி இழந்துவிட்டதை தொடர்ந்து அடுத்ததாக 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் விளையாட இருக்கிறது. இந்த T20 போட்டிக்கு தயாராகும் வகையில் T20 போட்டிகளுக்கான அணி வீரர்கள் ஏற்கனவே வார்ம் அப் மேட்சுகளில் களமிறங்கிவிட்டனர். அதுவும் T20 போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி என்பது மொத்தமாக வேறு ஒரு அணியாக இருக்கிறது. ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் இல்லாமல் சூரியகுமார் யாதவ் தலைமையில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் தூபே என இளம் அதிரடி மன்னன்கள் இருக்கின்றனர். இதனால் ஒருநாள் தொடரில் விட்டதை கண்டிப்பாக T20 தொடரில் இந்திய அணி சரி கட்டியே ஆக வேண்டும். அதுவும் கண்டிப்பாக இந்திய அணி இந்த T20 தொடரில் ஆஸ்திரேலிய அணியை ஓட ஓட விரட்டும் என்பதை இப்போதே சொல்லிவிடலாம். ஏனென்றால் இந்த 5 T20 போட்டிகள் கொண்ட தொடருக்கு தயாராகும் வகையில் தற்போது இந்த இரு அணிகளும் வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியை பொறுத்தவரையில் அபிஷேக் சர்மாவின் வெறித்தனமான அதிரடி ஆட்டம் மூலமாக ஆஸ்திரேலிய அணியை தலைதெறிக்க ஓட வைத்துள்ளது இந்திய அணி. ஏனென்றால் இந்த போட்டியில் அபிஷேக் சர்மா அதிரடியாக விளையாடி 38 பந்துகளிலேயே சதம் அடித்தார். இவரைத் தொடர்ந்து திலக் வர்மாவோ வெறும் 19 பந்தில் அரை சதம் அடித்துவிட்டார். அதே சமயம் சூரியகுமார் யாதவ், அக்சர் பட்டேல் என இவர்களும் ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடி கொடுக்க இதனால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 232 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அதாவது சமீபத்தில் நடந்து முடிந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் 50 ஓவர் போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து 264 ரன்கள் தான் எடுத்திருந்தது.
அப்படி இருக்கும்போது இப்போது நடைபெற்ற இந்த T20 போட்டியில் கிட்டத்தட்ட 50 ஓவரில் இந்திய அணி எடுத்த அதே ரன்களுக்கு மிக அருகில் வரை இந்திய இளம் அணி வந்துவிட்டது. ஆகவே இப்போது இந்திய அணிக்கு தேவை என்பது அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் தூபே உள்ளிட்ட இத்தகைய அதிரடி பேட்ஸ்மேன்கள் மட்டும்தான். மேலும் இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியை வெறும் 172 ரன்களில் ஆல் அவுட் செய்து இந்திய அணி அபார வெற்றியையும் பதிவு செய்திருந்தது. ஆமாங்க, ஒரு பக்கம் விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்ட சீனியர் வீரர்கள் கொண்ட ஒருநாள் அணி ஆஸ்திரேலிய அணியிடம் தோல்வியை சந்தித்து வரும் நிலையில், மறுபுறம் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் தூபே உள்ளிட்ட இளம் வீரர்கள் கொண்ட படை அதே ஆஸ்திரேலிய அணியை T20 போட்டிகளில் அடித்து துவைத்து வருகிறது. ஆக இனிமேலாவது இந்திய ஒருநாள் அணியிலும் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் தூபே உள்ளிட்ட இளம் அதிரடி வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான இந்திய ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஏனென்றால் ஒருவேளை இந்த ஒருநாள் தொடரில் அபிஷேக் சர்மா, சிவம் தூபே உள்ளிட்ட வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தால் கண்டிப்பாக இந்திய அணி நடந்து முடிந்த 2 ஒருநாள் போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியிலாவது வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் இந்திய சீனியர் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று விராட் கோலி, ரோஹித் சர்மாவை பயன்படுத்தி இந்திய அணி மீண்டும் மீண்டும் சறுக்கல்களை தான் சந்தித்து வருகிறது. ஏனென்றால் கடந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் என்னதான் ரோஹித் சர்மா 73 ரன்கள் எடுத்திருந்தாலும் அவ்வளவு ரன்களை எடுப்பதற்கு கிட்டத்தட்ட 100 பந்துகள் வரை எதிர்கொண்டார் ரோஹித் சர்மா. ஆகவே இதுவே மிகப்பெரிய மைனஸாக இந்திய அணிக்கு இரண்டாவது ஒருநாள் போட்டியில் மாறியது. ஆக ஒரு பக்கம் ரன்கள் ஏதும் எடுக்காமல் முட்ட ரன்னில் விராட் கோலி போன்றவர் அவுட்டானால், மற்றொரு புறம் 73 ரன்கள் எடுத்தாலும் அதை எடுப்பதற்கு அதிக பந்துகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார் ரோஹித் சர்மா. இவர்களின் பேட்டிங் திறமையை கண்டிப்பாக இன்னும் சிறப்பாக செயல்படுத்தவில்லை என்றால் இவர்களின் இடம் ஒருநாள் தொடரிலும் கூட ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா உள்ளிட்ட வீரர்களுக்கு சென்றுவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.